ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா வந்து இது வரைக்கும் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் வந்து சிக்குவாங்க சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து தப்பிச்சு தப்பிச்சு வந்து போயிட்டு இருந்தாங்க இந்த அஞ்சலி. ஏன்னா வந்து எல்லா விஷயத்துலையும் என்ன பண்ணாங்கனாக்கா ஒவ்வொரு தடையும் வந்து விட்டு விட்டு தான் வந்து வந்துருந்தாங்க. ஆனால் அதை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் இந்த இலக்கியாவும் இந்த கௌதம் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா கொஞ்சம் கேர்லெஸ்ஸாகவே வந்து இருந்துட்டாங்க. ஆனால் இந்த சிசிடிவி கேமரா ஒன்று இருக்குன்ற ஒரு விஷயத்தையே வந்து இவங்க ஞாபகம் இருக்கா இல்லையான்னு வந்து தெரியல. இந்த கோயிலே வந்து எப்படி கேமரா வச்சுருப்பாங்க, அது வந்து எவிடன்ஸை வந்து பிடிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்டர் இருக்காங்களா, அவங்க பண்ணுற பித்தலாட்டத்தனத்தையும் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னாக்கா அங்கேயும் வந்து எப்படியும் ஹாஸ்பிட்டலில் கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து இருந்திருக்கும். சரி, ஒவ்வொரு டைமும் வந்து மிஸ் ஆகி போனால் இந்த அஞ்சலிக்கு இப்போ தான் வந்து பெரிய செக்கே வந்து வச்சுட்டாங்கன்னு கூட வந்து சொல்ல. ஏன்னாக்கா அவங்க வந்து நினச்சிட்டு இருந்தாங்க, நம்ம இப்போ கூட வந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம், இந்த டாக்டர் கீழே வந்து பேசி நம்ம என்ன பண்ணலான்னாக்கா இப்போ இதில் வந்து போலியான எவிடன்ஸை வச்சு நம்ம கர்ப்பமாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை வந்து தெரியப்படுத்திடலான்னு வந்து பார்த்தாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுனாக்கா டாக்டரும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைமும் வந்து சரி என்ன பண்ணாங்கனாக்கா இந்த அஞ்சலிக்கே சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து விட்டுட்டாங்க. இப்போ இந்த ஒரு டைமில் வந்து என்ன ஆச்சுனாக்கா நம்ம இலக்கியா வந்து நினச்சிட்டு இருந்தாங்க எப்படியாவது வந்து இவளை மாட்ட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவள் பண்ணுற ஃப்ராடு தானே எல்லாமே வந்து தெரிஞ்சு இவங்க இப்படி ஒரு முடிவு வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் என்னாச்சுனாக்கா நம்ம அஞ்சலி ஒரு பக்கம் எஸ்எஸ்கே வச்சு எப்படியோ பிளான் போட்டு பண்ணிட்டோம், இப்போ வந்து டாக்டர்கள் மட்டும் சமாளிச்சிட்டா போதும், நம்ம தப்பிச்சிடலாம். என்னதான் வந்து கார்த்திக் இந்த இலக்கியா கூட இருந்தாலும் நம்ம வித்தியை வந்து காட்ட வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தாங்க இப்போ வந்து கிரிமினல் வேலையாக பண்ணாங்க. ஆனால் வந்து என்ன ஆச்சுனாக்கா அஞ்சலியோட வேலை வந்து எதுவுமே வந்து செல்லுபடி ஆகலை. ஏன்னா நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாங்கனாக்கா கூட இருக்கிற அந்த நர்ஸை வச்சு என்ன பண்ணாங்க, எல்லா எவிடன்ஸும் வந்து பக்கா வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்க என்ன நடக்குது என்ன நடந்துச்சு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இப்போ கோர்ட்டில் போயிட்டு பார்த்தனாக்கா இவ ரெட்டை குழந்தையோட வந்து கர்ப்பமாக தான் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா நம்ம ஜட்ஜு வந்து கோவத்தில் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னாக்கா இந்த பொண்ணு தான் வந்து ரெட்டை குழந்தை வந்து வயிற்றுல இருக்குது, எல்லா எவிடன்ஸ் இதில் இருக்குமா, நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாங்க. என்ன நீ லூசுத்தனமாக வந்து இவன் மேலே வந்து பொய்யா சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை மேடம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த ஆதாரத்தை பார்த்துட்டு நீங்கள் எதுனாலும் பேசுங்கன்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணாங்கனாக்கா நம்ம கௌதம் வந்து ஒரு ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே வந்து அந்த இடத்துல என்ன ஆச்சுனாக்கா இப்போ அந்த டாக்டர் பண்ண எல்லா பித்தலாட்டு வேலமும் வந்து தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன ஆச்சுனாக்கா நம்ம ஜட்ஜி வந்து இந்த ஆதாரத்தை பார்க்குறாங்க. இந்த டாக்டர் வந்து செக் பண்ணாமலே வந்து சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து எல்லாமே போலி, அப்போ இவ கர்ப்பமாக இல்லைன்ற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு இருக்காங்க, அதாவது இந்த டாக்டர் இருக்காங்களா, இவங்க பண்ண இந்த வேலைக்கு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ எல்லாம் ஒரு டாக்டரா அப்படின்னு வந்து திட்டி என்ன பண்ணாங்கனாக்கா 6 மாதம் சிறை தண்டனை சொல்லி அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் நம்ம கௌதம் பண்ண சூப்பர் தான். இந்த டைமில் டாக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, இந்த அஞ்சலி வந்து என்ன மாதிரி தண்டனை வாங்கணும், அவளுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.